ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ மக்களே, welcome to Besties vlogs. நாங்கள் தான் உங்கள் ரஜிகவி. இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, சிக்கன் கொத்து வீட்டில் எப்படி செய்கிறேன்டா நாங்கள் பண்டிகை பார்க்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கு கொத்து செய்வதற்கு வந்து பரோட்டா வந்து சுட்டு அரிஞ்சு எடுத்திருக்கோம். இங்கே ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கோம். பச்சை மிளகாய் 3 கட் பண்ணி எடுத்திருக்கோம். மரக்கறிக்கு வந்து கேரட், லிங்க்ஸ், கோவாலாம் கட் பண்ணி எடுத்திருக்கோம். ரெண்டு முட்டை எடுத்திருக்கோம். இஞ்சி பூண்டு தட்டி எடுத்திருக்கோம். இங்கால கறிவேப்பிலையும் ரம்பலையும் கட் பண்ணி எடுத்திருக்கோம். சிக்கன் கிரேவியும் நாங்கள் செய்து எடுத்திருக்கோம். இங்கால வந்து தக்காளி சோஸும் சோயா சோஸும் எடுத்திருக்கோம். இப்போ வாங்க கொத்து செய்கிற எப்படின்னு பார்ப்போம். பாத்திரம் ஒன்றை அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். சட்டி சூடானதுக்கு பிறகு தேங்காய் எண்ணெயும் சேர்த்து கொள்ளுவோம். ரெண்டு முட்டையை வந்து உடைச்சி ஊற்றுவோம். முட்டை வந்து நல்லா வேகணும். தட்டி வச்ச இஞ்சியும் பூண்டையும் சேர்த்து கொள்ளுவோம். கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தையும் சேர்த்து கொள்ளுவோம்.
வெங்காயமும் சேர்ந்து கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். எங்கிட்ட சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்கு அமைவாகத்தான் நாங்கள் வந்து இன்றைக்கு கொத்து வந்து செய்து காட்டுறோம். உங்களுக்கும் ஏதாவது செய்து காட்டணும்னு சொன்னால் கமெண்டில் சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக வந்து செய்து போடுவோம். நம்ம இப்போ வெட்டி வச்ச பச்சை மிளகாய், கேரட், கோபா, லிங்க்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து கொள்ளுவோம். கொத்துக்கு வந்து மரக்கறி இதுதான் அளவண்டில்லை. உங்களுக்கு மரக்கறி வந்து நிறைய சேர்க்கணுமாடா நீங்கள் நிறையவே சேர்த்துக்கொள்ளலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்து கொள்ளுவோம். தனி மிளகாய் தூளும் கொஞ்சம் சேர்த்து கொள்ளுவோம். உங்களுக்கு தேவையான அளவு மிளகாய் தூளை சேர்த்து கொள்ளுங்க. எங்கள்கிட்ட சிக்கன் கிரேவி இருக்கிறபடியாக நாங்கள் வந்து அளவாகவே வந்து மிளகாய் தூள் சேர்த்து கொண்டிருக்கோம். இப்போ வந்து தக்காளி சோஸும் சேர்த்து கொள்ளுவோம். நாங்கள் சோயா சோஸும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறோம்.
இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்ச லிங்க்ஸையும் சேர்த்து கொள்ளுவோம். இப்போ எல்லா மரக்கறியும் வந்து நல்லா வந்து வதங்கிட்டு இப்போ நம்ம அரிஞ்சு வச்சிருந்த பரோட்டாவையும் சேர்த்து கொள்ளுவோம். பரோட்டா வந்து நாங்கள் தான் செய்தெடுத்து கட் பண்ண நாங்கள். உங்களுக்கு பரோட்டா ரெசிபி வேணும்னு சொன்னால் கமெண்டில் சொல்லுங்கள், செய்து காட்டுறோம். நாங்கள் வீடியோ லென்த் ஆகுமெண்டு ஒட்டு பரோட்டா செய்கிற வீடியோ நாங்கள் எடுக்கலை. உங்களுக்கு வேணுமென்னு சொன்னால் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு வந்து நாங்கள் பரோட்டா எப்படி செய்கிறேன்னு வீடியோ போடுறோம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம செய்து வச்ச சிக்கன் கிரேவியையும் சேர்த்து கொள்ளுவோம். இப்போ வந்து பொரிச்சு வச்ச சிக்கனையும் கடைசியாக வந்து சேர்த்து கொள்ளுவோம். கடைசியாகவும் கொஞ்சமாக லீங்ஸை மேலால் தூவி விடுவோம். வீட்டிலே கொத்து செய்து சாப்பிடலாம். கடையிலெல்லாம் வேண்டி சாப்பிட்றத விட எதுவுமே கஷ்டம் இல்லை. எல்லாமே நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எங்களோட கொத்து ரெசிபி வந்து ரெடியாகி விட்டது. எப்படி இருக்குன்னு பாருங்கள் மக்களே. கொத்து மக்களே, கொத்துற டேஸ்ட்டை என்னால் வந்து சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. உண்மைக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கி, பொய் இல்லை. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு.
வீட்டு ஃபேவரட்டே வந்து கொத்து தான். யாருக்கெல்லாம் கொத்து பிடிக்கும்ன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, எங்களோட கொத்து ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு போயிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்காக நாங்கள் இன்னும் இன்னும் வீடியோ போடுறதுக்கு தயாராகவே இருக்கோம். எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்.